எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து முருகக் கடவுள் உடைய அறுபடை வீடுகளில் அதிகமான அதிசயங்கள் நிகழ்ந்த ஒரு படை வீட்டை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது வெளிநாட்டிலேருந்து இந்தியாவுக்கு வர மக்கள் இந்த ஆறு படை வீட்டையும் கவர் பண்ண முடியலன்னாலும் இப்போ நான் சொல்கிற இந்த ஒரு படை வீட்டை போய் பார்த்தீங்கன்னாவே உங்களுடைய பிரச்சனைகள் சால்வ் ஆகும், உங்களுடைய மனோதிடம் உயரும், உங்களுக்குள்ளேயே தெய்வ சக்தி குடிகொள்ளும், சரியான நேரங்களில் உங்களுக்கு அது வழிகாட்டும். அதனால தான் இந்த வீடியோவில் அந்த கோயிலை பற்றி சொல்லலான்னு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ வந்து இந்து மதத்தோடையும் இந்து மத தெய்வங்களோடையும் தொடர்புடைய வீடியோ. அதனால் இதை பற்றியெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னு அவசியம் இல்லைன்னா இதுக்கு மேலே இந்த வீடியோவை பார்க்க வேண்டாம். இரண்டாவது படை வீடான Tiruchendur முருகன் கோவிலை பற்றி தான் சொல்ல போகிறேன். Tiruchendur மற்ற முருகன் கோயில் அறுபடையெல்லாம் பார்த்திங்கன்னா எல்லாமே மலை மேலே இருக்கும். இங்கே மட்டும்தான் அவர் மலை இல்லாமல் கடற்கரை ஓரமாக இருக்கார். ஏன்னா ஆசை என்கின்ற கடல், மாயை என்கின்ற கடல், இதில் மாட்டிக்கிட்டு பிறப்பு இறப்பு என்கின்ற இந்த கடலில் மாட்டிக்கிட்டு இருக்கிற நமக்கு ஒரு தோணியாக, ஒரு ஓடமாக, ஒரு கப்பலாக கரை சேர்ப்பதற்காக கரையில் இருந்து காட்சி கொடுக்குறார் முருகப்பெருமான். இங்கே வந்து முருகர் வந்து ஒரே ஒரு முகத்தோடையும் நான்கு கைகளோடையும் இருக்கார். இந்த கோயிலில் நடந்த சில அதிசயங்களை சொல்ல போகிறேன். இந்த கோயிலில் வந்து வேற என்ன விசேஷம் அப்படின்றதையும் சொல்ல போகிறேன்.
என்னுடைய விபூதி அப்படின்ற டைட்டிலில் இருக்கிற வீடியோவில் ஏற்கனவே திருச்செந்தூரை பற்றி கொஞ்சம் சொல்லியிருக்கேன். இப்போது இந்த வீடியோவில் அந்த கோயிலில் நடந்த அதிசயங்கள் ஒரு சிலது சொல்கிறேன். ஏன்னா அதிசயங்கள் என்பது எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு குறிப்பிட்ட கோயில்களுக்கு செல்லும்போது நடக்கிறது தான். தெய்வ சக்தி இருக்குன்றது அது நம்மளுக்கு உணர்த்தும். ஆனால் எல்லாரும் நம்ம போய் அதை வெளியில் சொல்கிறது கிடையாது. இப்போ நான் சொல்ல போகிற அதிசயங்கள் எல்லாம் மிக பிரபலமானவர்களுக்கு ஏற்பட்ட நிகழ்ச்சி. அதனால் பிரபலமானவங்களுக்கு ஒன்று அதிசயம் நடந்தால் அது உலகம் ஃபுல்லாக பரவுது. முதல்ல இந்த இடம் வந்து சூரபத்மனை அழிப்பதற்காக முருகக்கடவுள் கேம்ப் வச்சிருந்த இடம். திருச்செந்தூருக்கு தமிழில் அந்த காலத்தில் என்ன பேருன்னா திருச்சீர் அலைவாய். திரு என்கின்ற தெய்வங்களுக்கு சம்பந்தப்பட்ட அடைமொழி. Tiruchendur, திருப்பதி, திருத்தணி, இப்படி திரு திரு திருன்னு சொல்கிறதெல்லாம் தெய்வங்கள் சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு திருன்னு வைப்பாங்க. அந்த திரு சீரலை, இந்த இடம் இந்த இடத்துல அலை வந்து சீறிக்கிட்டு இருக்கும், சாதாரணமாக இருக்காது, ரொம்ப சீ சீற்றத்துடன் இருக்கக்கூடிய அலை. வாய்னா வாயில், திருச்சீரலை வாய் அப்படின்றது தான் திருச்செந்தூருக்கு அந்த காலத்தில் இருந்த தமிழ் பெயர். நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா Tiruchendur கடலில் பார்த்தீங்கன்னா இன்னி வரைக்கும் அலை சீறிக்கொண்டு தான் இருக்கும். இந்த அலைன்னு சொன்னதுனால முதல் அதிசயமாக இந்த ரெண்டாயிரத்தி நாலில் சுனாமி வந்தபோது எல்லா கடற்கரை ஓரமாக இருக்கின்ற அத்தனை இடங்களும் பாதி பாதிப்புக்கு உள்ளாகப்பட்டது. ஆனால் திருச்செந்தூரில் மட்டும் அவ்வளோ நாள் கடல் வந்து ஒரு பகுதியில் இருந்தது. சுனாமி நடந்து முடிகிற வரைக்கும் கொஞ்சம் பின்னாடி போயிடுச்சு. போய் அந்த கடலுக்குள்ளே இருந்த பதுங்கி கிடந்த சில பாறைகளெல்லாம் வெளிப்பட்டது. நீங்கள் வந்து சுனாமி Tiruchendur அப்படின்னு இமேஜஸோ இல்லை வீடியோஸோ சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரியும். Tiruchendur முருகக்கடவுள் அவருடைய அந்த விக்கிரகத்தை பதினேழாம் நூற்றாண்டு, அதாவது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி எட்டில் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது பிப்ரவரி தேர்ட்டீன்த் ஃப்ரைடே அன்னைக்கு டச்சு நாட்டிலேருந்து, டச்சு மக்கள் யாருன்னா நெதர்லாண்டு நாட்டில் இருக்கிறவங்கள தான் டச்சு மக்கள்னு சொல்லுவாங்க. நெதர்லாண்டுக்காரங்க கடற்கொள்ளையர்கள் வந்து கடல் வழியாக கப்பலில் வந்து இந்த பஞ்சலோக சிலையை தூக்கிக்கிட்டு அவங்க கப்பலில் வச்சு பாதி தூரம் போகிறாங்க. போய்கிட்டு இருக்கும்போதே என்ன ஆச்சுன்னா பயங்கரமான சூறாவளி, கடலையே கவுத்து விட்டுற அளவுக்கு. அதில் அந்த கொள்ளையர்கள் எல்லாம் பயந்து போய் நடுங்கும்போது அதில் ஒரு கொள்ளையன் சொல்கிறான், இது வந்து இந்து கடவுள், அந்த சிலையை நம்ம தூக்கிட்டு வந்ததுனால தான் பிரச்சனை, வேணா நம்ம இங்கேயே இந்த கடல்லையே இந்த சிலையை போட்டு போயிடுவோம், அப்போது இந்த சூறாவளியெல்லாம் இருக்காதுன்னு ஒரு யோசனை சொல்கிறான். அதை கேட்டு அந்த விக்கிரகத்தை கடலில் போட்டுடுறாங்க. கடலில் போட்டுட்டு அவங்க அதே மாதிரி எந்தவித சூறாவளியும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்க அவங்க நாட்டுக்கு போயிட்டாங்க. ஆனால் இங்கே கோயிலில் விக்கிரகம் இல்லாமல் தவிச்சிக்கிட்டு இருந்த பொதுமக்களில் ஒருத்தர் Murugabhaktan, புரியுதுங்களா? வடமலை பிள்ளை அப்படின்றவர் Murugabhaktan, அந்த ஊரில் இருந்தவர். அவருடைய கனவுல முருகக் கடவுள் தோன்றி, நான் வந்து கடலில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல இருக்கேன், அந்த இடத்துக்கு நீ வா, நான் எந்த இடத்துல இருக்கேன்றத உனக்கு அறிகுறியாக காட்டுறேன். அறிகுறி என்னன்னா, நான் கீழே விழுந்திருக்கிற இடத்துல, நான் இருக்கிற இடத்துல கடலுக்கு மேலே எலும்பிச்சம்பழம் மிதக்கும். அந்த எலும்பிச்சம்பழத்தை சுற்றிக்கிட்டு வானத்தில் கருடன் பறந்துக்கிட்டு இருக்கும். இதுதான் உனக்கு அடையாளம்னு சொல்கிறார். இவர் அடுத்த நாள் ஊர் மக்களை எல்லாம் திரட்டி கொண்டு கடலில் நம்பிக்கையோடு பயணம் பண்ணுறார். அதே மாதிரி கடலில் ஒரு எலுமிச்சம்பழம் மிதந்துக்கிட்டு இருந்தது, மேலே கருடன் வட்டமிட்டுக்கிட்டு இருந்தது. அந்த இடத்துல கடலுக்குள்ளே போய் பார்த்தபோது இந்த முருகக் கடவுளுடைய விக்கிரகம் கிடச்சிது. அதை தான் நம்ம இப்போ வணங்கிக்கிட்டு இருக்கோம்.
சிவபெருமான் பெருமானை முருகக் கடவுள் வணங்கின இடம் Tiruchendur. அங்கே வந்து எட்டு லிங்கங்கள் வச்சு வணங்கினார் முருகர். பஞ்சபூதங்களுக்கு அஞ்சு, சூரியனுக்கு ஒரு லிங்கம், சந்திரனுக்கு ஒரு லிங்கம், உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்குள்ளேயும் இருக்கின்ற ஆத்மாவுக்காக ஒரு லிங்கம். இந்த எட்டு லிங்கத்தையும் வணங்கினார். அதுக்கப்புறமா ஜெயிச்சார் சூரபத்மனை. அதுக்கு அடுத்து murugan pillai tamil அப்படின்ற பாடலை பாடினவர் பழமலை சித்தர். அவர் தீராத வயிற்று வலியில் அவதிப்பட்ட போது Tiruchendur முருகன் கோவிலுக்கு வந்து வணங்கி அந்த விபூதி பிரசாதத்தை வாங்கி அப்ளை பண்ணி அதை நீரில் கரைச்சி குடித்த அப்புறம் வியாதி குணமாச்சு. அதுக்கப்புறம்தான் முருகன் பிள்ளை தமிழை அவர் பாடினார். மூணாவது, Arunagirinathar திருச்செந்தூருக்கு வரார். ஊர் ஊராக போய் முருகரை கும்பிட்டுக்கிட்டு வரும்போது திருச்செந்தூரில் முருகன் அப்போ வீதி உலா தூக்கிட்டு வராங்க. விக்கிரகம் இது உற்சவர், அதில் அவ்வளவு நகைகள் அழகழகாக இருக்குது. அப்போது முருகர்கிட்ட இவர் பேசுகிறார் மனசுக்குள்ளேயே, முருகா இவ்வளோ அழகாக இவ்வளோ நகையெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, இந்த கோலத்தோடு எனக்கு ஒரு நடன தரிசனம் கொடுக்க மாட்டியா? உங்கள் அப்பா வந்து பெரிய டான்ஸரு, ஆனால் அவர் வயசானவர், நீ சின்ன பிள்ளையாச்சே, உன்னை நடன கோலத்தில் பார்க்கணுன்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி thandayani vendayum கிங்கினி சதங்கையும் அப்படின்னு tiruphuzhal பாட்டை பாடும்போது Arunagirinathar கண்ணுக்கு மட்டும் முருகக்கடவுள் நடனமாடி காட்டின இடம் Tiruchendur. Tiruchendur அந்த கோயில் கோபுரத்தை புதுப்பிக்கிற பணியில் இருந்த தேசிக விநாயகம் அப்படின்றவர், இவர் வந்து திருவாவடுதுறை ஆதீனத்தை சார்ந்தவர். அவர் ஒரு நாள் வந்து கூலி வேலை செய்கிறாங்க, வேலை செஞ்ச மக்களுக்கு பணம் கொடுக்க முடியாமல் தவிச்சார். முருகா பணம் கொடுக்க முடியலையே அப்படின்னு வருத்தத்தோடு இருந்தபோது அவருக்கு ஒரு பதில் வருது. என்ன வருதுன்னா, நீ எல்லாருக்கும் என்னுடைய பிரசாதத்தை மூட்டை கட்டி கொடு, ஆனால் அந்த மூட்டையை வந்து அங்கே இருக்கிற விநாயகர் சிலையை தாண்டின அப்புறம்தான் அதை திறந்து பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி இவர் போய் அந்த எல்லாருக்கும் அன்றைக்கி சம்பளம் இல்லைப்பா, இந்தாப்பா விபூதின்னு மூட்டை கட்டி கொடுத்துட்றார். தொண்டு கை விநாயகர் அப்படின்ற விநாயகர் கோயிலை தாண்டி போகும்போது தான் இதை திறக்கணும் அப்படின்னு சொல்கிறார். அதே மாதிரி அவங்க போய் திறந்து பார்த்தபோது அதில் விபூதியும் இருந்தது, அவங்களுக்கு அன்னைக்கு சேர வேண்டிய சம்பளமும் இருந்தது. அதுக்கு அடுத்து kumaraguruparar அப்படின்றவர் திருச்செந்தூரில் அவங்க அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நாளாக பிள்ளை இல்லாமல் பிறந்தவர். இவர் வந்து ஊமையாக பிறந்தார். நாலு வயசு வரைக்கும் ஊமையாகவே இருந்த மனுஷனை பார்த்து, அந்த குழந்தைய பார்த்து அவங்க அப்பா அம்மா, நீ கொடுத்த புள்ள இப்படி ஊமையாக கொடுத்துட்டியே முருகா அப்படின்னு சொல்லி கடலில் விழுந்து சாக போகிறாங்க. அப்போ இந்த புள்ள வாய் திறந்து பாடிச்சு, பேசக்கூட இல்லை. அந்த முதல் பாட்டே கந்தர் கலி வெண்பா அப்படின்னு. அந்த பாட்டில் முருகக்கடவுள் கடலில் அவருக்கு ஒரு தாமரையோட காட்சி அளித்தார் அப்படின்னு சொல்கிறாரு kumaraguruparar. இவரை பற்றி ஏற்கனவே குமரகுருபரர்னு ஒரு டைட்டிலில் வீடியோவும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறமா முருகக்கடவுள் போர் புரிந்து சூரபத்மனை வெற்றி கொண்டுட்டார், ஜெயிச்சிட்டார். அப்படி ஜெயித்த போது அவருடைய படை வீரர்களுக்கு எல்லாம், முருகனுக்காக சண்டை போட்ட படை வீரர்களுக்கெல்லாம் ரொம்ப தாகம். தாகமாக இருக்குது, குடிக்க தண்ணி இல்லையே முருகான்னு கேட்டபோது தன்னுடைய வேலை கொண்டு முருகர் அந்த கடல் பக்கத்திலேயே ஒரு தீர்த்தம் ஏற்படுத்தினார், ஒரு கிணறு. அதுதான் இன்னைக்கு naazhi kinaru சொல்கிறோம். அது என்னன்னா, கடலுக்கு அவ்வளோ பக்கத்துலேயே இருக்குது. அந்த கிணறுல ரெண்டு கிணறு இருக்குது, ஒன்று பெருசு, ஒன்று சின்னது. அந்த பெரிய கிணறுடைய தண்ணி கலங்கலாகவும் உப்பாகவும் இருக்குது. அதே அதுக்குள்ளே இருக்கிற ஒரே ஒரு நாழி சின்ன ஸ்கொயர் மாதிரி இருக்கும், அதில் வர தண்ணி அற்புதமான தெளிந்த நீர், உப்பு இல்லாமல் குளிக்கிறதுக்கு இருக்குது. ஒரே கிணறுக்குள்ளே இப்படி உப்பு தண்ணியும் இருக்குது, ஒரே இடத்துல தெளிந்த நீரும் இருக்குன்றது இன்னொரு ஒரு அதிசயம் திருச்செந்தூரில். Tiruchendur முருகக்கடவுளை போய் நீ வணங்கு, உனக்கு வியாதி குணமாகும்னு சிவபெருமான் ஆதிசங்கரர் கனவுல தோன்றி சொல்கிறார். அப்போது ஆதிசங்கரருக்கு இது காச நோய் அப்படின்னு சொல்கிறது, அந்த வியாதி டியூபர்குலோசிஸ் அது வந்திருந்தது. அவரும் அப்போ காசியில் இருக்கார். அங்கேருந்து வந்து முருகக்கடவுளை வணங்கி அதுக்கப்புறம் அந்த திருநீர் விபூதியை வாங்கி அணிஞ்ச அப்புறம் அவருக்கு அந்த வியாதி குணமாகுது. அதனால் அந்த முருகக் கடவுளை பெருமையாக subramanaya bhujangam அப்படின்ற பாடலில் பாடியிருக்கார். இதை பற்றியும் விபூதி அப்படின்ற வீடியோவில் சொல்லியிருக்கேன். அப்புறம் நக்கீர பெருமான், நக்கீரரையும் மற்ற தேவர்களையும் அடைத்து வச்சிட்டான் இந்த சூரபத்மன். அவன் அவன்கிட்டருந்து இவங்களெல்லாம் விடுவிக்கிறதுக்காக இறைவன் இங்கே பல அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கார். அதுக்கப்புறமா நக்கீர பெருமான் இந்த முருகக்கடவுளை புகழ்ந்து திருமுருகாற்றுப்படை அப்படின்னு பாடியிருக்கார். Tiruchendur இல் ஏகப்பட்ட அதிசயங்கள் நடந்த வண்ணமே இருக்குது. எனக்கும் நடந்திருக்கு, உங்களுக்கும் நடந்திருக்கும். ஆனால் நம்ம அதை வெளியில் சொல்லாமல் இருக்கோம். ஏன்னா எதை யாருக்கிட்ட சொல்லணுன்றது சிலது இருக்குது. எல்லார்கிட்டேயும் போய் எல்லாத்தையும் சொல்ல முடியாது இல்லைங்களா? இவங்கெல்லாம் பிரபலமானவர்கள். அதனால் இவங்க வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். காரணம் என்னென்னா, இங்கே லோக்கலில் இருக்கிறவங்க நாங்கள் எப்போ வேணால் போய் Tiruchendur முருகனை பார்த்துட்டு வந்துடுவோம். இப்போ கூட ரீசண்டாக ஒரு மூணு நா நாலு நாள் முன்னாடி நான் போயிட்டு தான் வந்தேன். முருகக் கடவுளை பார்த்துட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு உங்களுக்காக எல்லாம் வேண்டிக்கிட்டு, எனக்கு என்னுடைய மைண்டை எப்போவுமே ஸ்டேபிளாக டிஸ்ட்ராக்ஷன் இல்லாமல் வச்சுக்கோங்க, அப்போ தான் நான் உங்களை பற்றியே நினைக்க முடியும்னு எனக்காக வேண்டிட்டும் வந்தேன். ஸோ நீங்கள்லாம் வெளிநாட்டில் இருந்து வர்றவங்க இந்த முக்கியமான கோயிலை விடுறக்கூடாதே. ஏன்னா அங்கே போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு வாழ்க்கையில் செழுமை, நல்ல ஆரோக்கியம், அப்புறம் தனலாபம், வியாபார விருத்தி, அப்புறம் Arunagirinathar கந்தர் அலங்காரத்தில் சொல்கிற மாதிரி கோல் என்ன செய்யும் கூன் என்ன செய்வான் அப்படின்னு நவகிரக தோஷங்கள், இந்த பிரச்சனைகளை எல்லாம் தீர்க்கக்கூடியது இந்த திருச்செந்தூர் முருகக்கடவுள் கோயில். இங்கே வந்து குரு பகவான் மங்கள குருவாக இருக்கார். இங்கே குரு பகவான் மங்கள குருவாக இருக்கார். அதனால் நிறைய மங்களங்களை கொடுக்கக்கூடியவர், நிறைய நல்ல விஷயங்களை கொடுக்கக்கூடியவர். நீங்கள் வந்து அது அவர் எங்கே இருக்காருன்னே நிறைய பேருக்கு தெரியல. அபிஷேகம் பண்ணுறதுக்காக அபிஷேக டிக்கெட் வாங்கி நிற்பாங்க க்யூவில். அந்த இடத்துல மங்கள குரு இருக்கார். ஸோ குரு பெயர்ச்சியாகி உங்களுக்கு குரு சாதகமாக இல்லாதவங்க எல்லாம் இவரை ஒரு நெய் விளக்கேற்றி வணங்கிட்டு வந்தால் இன்னமும் நல்லது. குருவுக்கு கஷேத்திரம் Tiruchendur. குருவுக்கு ஆலங்குடி என்கின்ற கும்பகோணத்தில் இருக்கிற கோயிலும் கஷேத்திரம், திருச்செந்தூர் முருகக்கடவுள் அந்த கோயிலும் கஷேத்திரம். ஸோ அடுத்த முறை நீங்கள் வெளிநாட்டிலேருந்து வந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த கோயிலை மிஸ் பண்ணிடாதீங்க. உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். இதான் இந்த வீடியோவில் சொல்ல வந்தேன். நன்றி, வணக்கம். Please do take care.